சேதுபதி தேவர் எனது தாய் செம்பாயி. சேதுபதி தேவருக்கும் செம்பாயிக்கும் கள்ளர் குடியிலே பிறந்த கனத்தப்பட வெள்ளைச்சாமி என்று பெயராகும்.
ஏய், அப்படியா?
சேதுபதி தேவருக்கும் செம்பாயிக்கும் கள்ளர் குடியிலே பிறந்த கனத்தப்பட வெள்ளைச்சாமி என்று பெயர்.
சரி, சம்பாதிக்க. ஆஹா, அப்படி சொல்லு.
அஞ்சு வயசு அஞ்சு வயசு அரியா பருவம்.
ஆ, சரி, ஐயா வருவான்.
என்ன பண்ணு?
என்ன பண்ண?
என் தந்தை சேதுபதி தேவர் அந்த உறங்காமல் ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்க போறேன்னு சொன்னாரு.
சரி, ஜல்லிக்கட்டுக்கு போனாரா?
என் தாய் செம்பாயி போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னா.
சரி, ஆஹா, சரி, ஆ, எப்படி?
கேட்டான அந்த சண்டாலே போகும் போதே என் தாய் தடுத்தா. எப்படி தடுத்தா? அட சண்டால போயில, அட பொசக்கட்ட போயில, அட போக்கத்த போயில, அட நாதாரி போயில.
நன்னாரி பயல அப்படி சொல்லு, திட்டு.
உங்களை சொல்லல, என் தாய் என் அப்பனை பார்த்து கேட்டா போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னா.
ஆ, சரி, ஆஹா,
கேட்டான அந்த சண்டாலே என்னைக்கு பொண்டாட்டி பேச்ச கேட்டிருக்கோம்? பொண்டாட்டி பேச்ச கேட்டிருந்தாதான் உருப்படியா இருப்போமே.
சட சடா சச்சடா
என்னைக்கு நம்ம பொண்டாட்டி பேச்ச கேட்டிருக்கோம்? என் தாய் பேச்ச மீறி என் தகப்பன் அந்த உறங்கவன் ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்க போனாரு.
போச்சு. ஆமா, இந்தா செல்லு போட்டு உடைச்சிட்டாங்க, கிழிச்சிட்டாங்க.
உனக்கு என்னடா போச்சு?
அவன்.
நான் வாங்கி கொடுத்துறேன், நான் வாங்கி தரேன்டா சாமி.
ஆ, நல்ல மனுஷன். ஆ, அடிச்சு விடாத, அடிச்சு விடாத பெரியப்பா, அடிச்சு விடாத அவனு பாவம் சின்ன பையன். ஆ ஆ
இவர்கள் மேடையிலே வெள்ளச்சாமியாக நடிக்கும் புங்கனிப்பட்டியை சேர்ந்த சோழமாமன் அவர்கள் இந்த வெள்ளச்சாமிக்கு இருபது ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார்கள். ஒரு பாடலை ஒன்றை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
என்ன பாடலு?
போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னா கேட்டான அந்த சண்டாலே என் தாய் பேச்ச மீறி போனதுனால அந்த உறங்காமல் ஜல்லிக்கட்டுல மாறுபட்டு மாண்டு விழுந்து விட்டார்.
சரி, சண்டால போனால. ஆ, சரி, அவர் செல்லு போச்சாங்க.
மாறுபட்டு மாண்டு விழுந்த பிறகு அஞ்சு வயசு அரியா பருவம்.
சரி, ஆஹா, சரி, ஆ,
என் தந்தை சேதுபதி தேவர் அந்த உறங்காமல் ஜல்லிக்கட்டிலே மாறுபட்டு மாண்டு விழுந்து விட்டார். மாறுபட்டு மாண்டு விழுந்த பிறகு இந்த தாய் செம்பாகி ஒரு கோனார் குடியிலே ஒரு கோனார் வீட்டிலே ஆயிரம் பசுமாடுகள் மேய்த்து பண்ணைக்கிருந்து கொள்ளி வைக்க ஒத்த பிள்ளையா இருக்கான்னு சொல்லி என்னை உசுறு குசாக வளர்த்து வந்தாள் எனது தாய் செம்பாகி.
ம்,
என் தாய் செம்பாகி இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்து வந்தா.
சரி,
அஞ்சு வயசு அரியா பருவம் காடை கூட கையில வெள்ளை வெள்ளக்காடுன்னு ஒரு இடம். எப்படி வெள்ளை வெள்ளக்காடுன்னு ஒரு இடம்.
வெள்ளை மிளகாடு. சரி, ஆஹா,
அந்த வெள்ளை காட்டுக்கு வார வெள்ளிக்கிழமை வினா வேட்டையாட செல்வது வழக்கம்.
யார் நீங்க?
ஆமாங்க.
ஏன் வெள்ளிக்கிழமை மட்டும் போறீங்க?
ஏன் வெள்ளிக்கிழமை மட்டும் போறோம்?
அதுல என்ன சூட்சமா?
அது ஏதாவது சூட்சமம் இருக்குமல்ல?
ஆமா, என்ன சூட்சமா?
என்ன சூட்சமம்? ஏன் வார வாரம் வெள்ளிக்கிழமை வேட்டையாட போறோம்?
ஆ
அந்த வார வாரம் வெள்ளிக்கிழமை வேட்டை, வெள்ளிக்கிழமை அப்படின்னா தவறாம வேட்டைக்கு போயிருவேன்.
சரி, காரணம் அது இந்த இக்கு காரணம் எத்த தண்டி கொல்பா கொல்பா.
காரணம் இருக்குமல்ல, அங்க ஒரு இத்தா தண்டி ஒன்று இருக்குதுனே, இத்தா தண்டி ஒன்று இருக்கு, இத்தா தண்டி புளிய மரம் ஒன்று இருக்கு.
ஆஹா, ஏன்?
அந்த ஒன்றுக்குள்ள நானும் அவளும், யாரு?
ஆ, யார் அவ?
அவதானே அவ, அவதானே நானும் அவளும், அவதானே நானும் அவளும்.
அவன அவ எவ எவையா? அட அவதான் எவையா?
வெயில் அடிச்சாலும் அந்த ஒன்றுக்குள்ள, காத்தடிச்சாலும் அந்த ஒன்றுக்குள்ள, மழை பெஞ்சாலும் அந்த ஒன்றுக்குள்ள, ரெண்டு பேரும் ஓடி பிடிச்ச விளையாடுவனே.
ஏய் பேரு இல்லையா? இல்லையா?
என்ன ஆச்சுங்களா?
ஓடி போச்சு.
டேய் டேய் அண்ணே அண்ணே இங்க அண்ணே, என்ன ஆச்சுங்களா?
ஏங்க அப்பா அம்மா விளையாட்டு விளையாண்டீங்களா? அப்பா அம்மா விளையாட்டு
என்ன சொல்ல வர்றீங்க?
என்ன ஆச்சா?
ஆச்சுங்களா?
ஏண்டா வேந்து வாயா ஆச்சி தின்னி.
ஒழுச்சா இல்லையா?
அந்த பொந்துனே பெரிய பொந்து, அதுல மழையெல்லாம் உழுவாது, அவளுக்கு உழுவுற மாதிரி உழுவுற.
சரி. ஆ ஆஹா,
அப்படிலாம் இருந்தாலும் கூட அந்த சண்டாளி அந்த வெள்ளுவ காட்டுக்கு வந்தானே, என் உசுரே எடுத்துத்தானே.
சரி. சண்டாளி. சரி, ஓ உசுர யார் அவ?
அவ யாருன்னு தெரியுமா இல்லையா? அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த ஏழு பேருக்கும் இளைய கன்னியாக பிறந்த வெள்ளையம்மாள் என்பவள் வெள்ளாறு வைக்க வருவது.
ஆ சரி. ஆ
போடுபடா கண்டுபிடி வாட்சி.
விட்டு
என்னைக்கு அந்த சண்டாளி இந்த வெள்ளுவ காட்டுக்கு வெள்ளாறு வைக்க வந்தாலோ அன்னைக்கு பிடிச்சிச்சு செம்மசனியே, அன்னைக்கு பிடிச்சது ஈமசனியே.
ஏய் மச கேட்டுச்சியா?
என்னைக்கு ஒரு பொம்பளை ஆம்பளை மனசுக்குள்ள வர்றாலோ அன்னைக்கு தாயா பிடிச்சது சனியமே.
சரி.
அந்த சண்டாலே இந்த வெள்ளுவ காட்டுக்கு வெள்ளாறு வைக்க வந்தா என் உசுரே எடுத்துட்டானு.
ஏய் அப்படியா? உசுறு எடுத்துட்டாளா? அம்மா இப்ப வெறும் கட்டையா?
உனக்கு என்னடா பிரச்சனை?
ஏன்னா இப்ப நீங்க கட்டையாத்தான் நிக்கிறிய, கட்டையாத்தான் நிக்கிற.
எனக்கு தெரியும்.
ஆ
டேய்
கடவுளுக்கு தெரியுமாடா யாரு சோழி முடிச்சதுன்னு?
டேய் அவன் நம்பிடுறான் உன்னை நம்பி
ஆஹா,
சரிடா, ஊர் உலகத்துல கேட்போம்டா.
கச்சேரிக்கு போறேன் போறேன்னு சொல்லிட்டு டான்ஸ் கிளப்புல ஏவன ஏவன் இருந்துச்சு, ஏவன் ஏவன் இருந்துச்சு.
உன் சட்டில ஏற மாட்டேங்குதா? உன் வண்டியில ஏற மாட்டேங்குதுன்னா நான் என்னடா பண்றதப்பா?
ஓவன் தானே ஏறுது. ஏதோ இன்னைக்கு தான் ஏவன் வந்துச்சு.
குடிகார பயல எந்த சந்தில கொண்டி விடுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
நான் எங்கடா உங்கூட சேர்ந்தா உங்கூட சேர்ந்தா
எப்படா ஏறுங்க அப்புறம்? அப்படி சொல்லுங்கடா.
அப்படி சொல்லு. ஆ
அதான் உண்மையான வார்த்தை சொல்லிருக்கீங்க. இந்த சாமி பேர் என்னன்னு தெரியல. இந்த சாமி பேர் என்னன்னு?
டேய் டேய் மதுரை வரேன்டா, மதுரை.
மதுரை வீரனா? மதுரை வீரன் உண்மையா இருந்துச்சுன்னா நான் மன்னவாரி அடிச்சுட்டு போறேன்டா. மதுரை வீரன் உண்மையா இருந்துச்சுன்னா யார் யாரு பிடிச்சிட்டு நாரத்துக்கு வராங்களோ அவங்க எல்லாம் நீ கேளு கேளு.
டேய் ஐயோ ஐயோ சாமி சாமி
அவன் ஏற்கனவே உருட்டு வீட்டுல மிதி பண்ணி விட்டேன் போதும்.
வண்டியில விழுந்து இதெல்லாம் தேவையா? இருந்தாலும் அந்த சண்டாளி இந்த வெள்ளை காட்டுக்கு வந்தா என் உசுரையே எடுத்துட்டானே.
என்னன்னு?
எத்தனையோ வெள்ளையமா இருந்தாலும் என் வெள்ளையம்மா எப்பேற்பட்டவ, எப்படிப்பட்டவ, பேரழகின்னு அவளை போல என்னைக்குமே ஆகாதனே.
சரி, பேரழகியா? அடடா. ஆ ஓ ஆஹா
இருந்தாலும் வெள்ளையம்மா நாங்க ரெண்டு பேரும் அந்த வெள்ளை காட்டுக்குள்ள ஓடி பிடிச்சு விளையாண்டோம்.
ஆ
அப்படியெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் சந்தித்துக் கொண்டோம்.
சரி.
பார்த்த இடத்துல மனதை வெளிப்படுத்தி விட்டோம்.
ஆ அப்படியா?
என்னை பார்க்காம அந்த வெள்ளை மாடும், அந்த வெள்ளையம்மை பார்க்காம நானும் ஒரு நாள் கூட இருந்ததில்லை.
ஆஹா சரி, என்ன பண்ணீங்க?
இதை ஒரு செஞ்சுக்கணுமா இல்லையா? அவளை தரத்தர எடுத்துட்டு போனேன்.
எங்க எங்க எழுதி போன?
எங்க? மதுரை மார்க்கெட் வீதியிலே அடியே சண்டாடி அந்த மீனாட்சி அம்மா கோயிலுக்கு இழுத்துட்டு போய் அடியே சண்டாடி வாழ்ந்தாலும் உன் கூட செத்தாலும் உன் கூட அப்படியே சத்தியம் பண்ணி கொடுறீன்னு கேட்டு சண்டாடி சத்தியம் பண்ணி கொடுத்தா ஒருவருக்கு ஒருவர் சத்தியம் செய்து கொண்டோம்.
எதுக்கு? ஏய் போய் ஏய் ஆஹா சரி. ஆஹா சரி.
என்று சத்தியம் செய்து கொண்டோமோ அன்று முதல் இன்று வரை என் வெள்ளையம்மாளை பார்க்கவில்லை. என்றாவது ஒரு நாள் என் வெள்ளையம்மாளை பார்ப்பேன், அவ கூட ஒரு வார்த்தையாவது பேசுவேன் அப்படிங்கிற ஆசையோடும் ஆவலோடும் காத்து கொண்டிருந்தேன்.
பார்ப்ப பேசுவ. ஆ சரி. ஆ எப்படி சொல்லுங்க.
அதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் எப்படி என்று கேட்பீங்க. அருப்புக்கோட்டை திருப்பத்தூரிலே முத்தாலம்மன் சித்திரை திருவிழா நடைபெறுகிறது.
சரி சரி ஆ சரி சரி.
அங்கு சென்று சிலம்பாட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம், உறங்காமட்டி ஜல்லிக்கட்டு நடைபெறுகிறது.
ஆ
என் ஆட்டம் பார்க்கறதுக்கு என் வள்ளியம்மா வருவா?
வருவாளா?
அப்படி இல்லைன்னா
வருவாளா? ஆ
சரி,
அந்த உறங்காமட்டி ஜல்லிக்கட்டு பார்க்கறதுக்காக என் வள்ளியம்மா வருவா அப்படிங்கிற ஆசையோடும்
வருவாளா?
அவள்
சரி.
ஆவலோடும்
வருவாளா?
ஆ சரி.
இன்னைக்கு என் சக்கமட்டி சீமையை விட்டு அந்த அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போறேன்.
போ
என் அப்ப செத்த இடத்துக்கு நானும் போறேன்.
போ
போறேன்னு சொல்லிட்டா போதுமா?
போ.
பழிச்செலவுக்கு காசு வேணாமா?
வேணாமா?
நமக்கே என்ன காசு இருக்குது?
எப்ப
இருந்தாலும் பெத்த ஆத்தான்னு ஒருத்தர் இருக்காளா இல்லையா? அவ அடுக்கு பாறையில காசு எங்க ஒளிச்சு வச்சிருப்பா, சுருக்கு பையில காசு எங்க ஒளிச்சு வச்சிருப்பா, அப்படிங்கறதெல்லாம் தேடி எடுத்துக்கிட்டு என் ஆத்தா வீட்டுல இல்லாத நேரம் பார்த்து அதெல்லாம் எடுத்துக்கிட்டு என் சக்கம்பட்டி சீமியை விட்டு அந்த அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போகணும்.
இருக்கால? சரி சரி சரி. ம் சரி. போகணும்.
போறதுக்கு முன்னாடி என் தெய்வத்தை வச்சு பார்க்கணுமா இல்லையா?
போறது. ஆமா.
எத்தனையோ இடத்துல எத்தனையோ மந்தையிலே வெள்ளையும் வெள்ளைச்சாமினா ஆயிரம் பேர் இருப்பாங்க.
ஆ சரி.
இந்த இடத்துல இந்த மந்தையில வெள்ளையும் வெள்ளைச்சாமிக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கணுமா இல்லையா?
ஆமா. ம் சரி. சரி. பார்க்கணுமா இல்லையா?
பார்த்துருவோம்.
பார்த்துருவோமா?
பார்த்துருவோம்.
சாமி அழைக்க போறாங்க.